சைனசைட்டிஸ்க்கு என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் நம்ம வீட்டில் இருந்தபடியே எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து உள்ளுக்கு திரிகடுகு சூரணம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் சம அளவு எடுத்து நல்லா பொடி பண்ணி சலிச்சு வச்சுட்டு காலையில 3 கிராம் தேன்ல குழச்சி சாப்பிடலாம். அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்ட பிறகு சாப்பிடலாம், இல்லை வெறும் வயிற்றுல கூட நம்ம எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், குறிப்பாக நிறைய பேருக்கு இந்த அலர்ஜிக்னால நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது ஆன்டிபாடிஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அந்த இன்ஃப்ளமேஷன் அதிகமா இருக்கிறதுனால நமக்கு இந்த ரேஷியோஸ் எல்லாமே அதிகமா இருக்கும். அதை குறையத்துக்கு இந்த திரிகடுகு சூரணம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது ரெகுலரா 48 நாட்கள் ஃபாலோ பண்ணணும். அதற்கு அடுத்து முறையாக வாரத்துல 2 முறை கண்டிப்பா வந்து வேது பிடிக்கணும். அதற்கு அடுத்து புகை சிகிச்சை அப்படிங்கிற வழிமுறைகள் ஃபாலோ பண்ணணும். அதாவது நம்ம வீட்டுல இருந்தபடியே மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை விளக்குல சுட்டுட்டு அந்த புகையை சுவாசிக்கலாம். மிளகையும் வந்து விளக்குல சுட்டுட்டு அந்த புகையை முகரலாம். நம்முடைய சித்த மருத்துவத்துல நிறைய மூலிகை மருந்துகள் வந்து இருக்கு. அந்த இலைகள் எல்லாமே போட்டு நம்ம சுவாசம் எடுக்கலாம். ஆடாதோட இலைகள் இருந்தாலும் அதையும் விளக்குல சுட்டுட்டு அந்த புகையை வந்து முகரலாம். அதே மாதிரி நிறைய மூலிகை ஹெர்பல்ஸ், நம்மளுடைய ஹெர்பல் மரங்கள், பட்டைகள் இது எல்லாமே இருக்கு. ஸோ அதையும் வந்து நம்ம விளக்குல சுட்டு அந்த புகையை வந்து சுவாசிக்கலாம். ஸோ புகை சிகிச்சையின் மூலியமாக சைனசைட்டிஸ்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ் நல்லாவே குறையும். அதுக்கடுத்து நம்மளுடைய ஆர்ஜர் ஹெர்பல் மருத்துவமனையில சிறப்பான ஒரு மூலிகை தைலங்கள் வந்து கொடுக்குறோம். அது நேசல் டிராப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணும்போது சைனசைட்டிஸ்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். முறையான சிகிச்சை முறை எடுத்தோம் அப்படின்னாலும் இந்த சைனசைட்டிஸ்க்கு 3லிருந்து 6 மாதத்திலே நிரந்தரமான ஒரு தீர்வுகள் கிடைக்க முடியும். திரும்பவும் வாழ்நாள் முழுவதும் வராத அளவுக்கு பார்த்து கொள்ளலாம்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.